அண்ணே ராஜண்ணே, ஃபோன் சார்ஜர் மாட்டுது, அந்த ஃபாஸ்ட் சார்ஜிங் கேபிள் மட்டும் கொடுண்ணே.
இந்தா எடுத்துக்கலாமியா. இந்தாடா தம்பி, 300 ரூவாடா.
என்னண்ணே 200 ரூபாய் போட்டுருக்கு, நீங்க 300 ரூபா சொல்றீங்க?
தம்பி, கேபிள் 200 ரூபா தான். நீ பாக்கெட் முன்னாடி எடுத்து வச்சல ஹெட்ஃபோனை, அதோட சேர்த்து 300 ரூபா. கொஞ்சம் அங்க பாருடா. CCTV நேற்று தான்டா மாட்டினேன்.
அண்ணே அண்ணே அண்ணே, ஏண்ணே CCTV மாத்த 50,000 ஆகுமேண்ணே, உனக்கு எங்க இருந்து அவ்வளோ காசு வந்துச்சு?
தம்பி, பட்ஜெட் ஆப்ல தினமும் 2000 ரூபா போட ஆரம்பிச்சேன்டா. ஒரே மாசத்துல என் கடைக்கு ஃபுல் கேமரா போட்டேன்.
பட்ஜெட் ஆப்பா? பட்ஜெட் ஆப்னு அது என்னண்ணே?
தம்பி, பட்ஜெட் ஆப்ல நீ டெய்லி சேமிக்கிற பணத்துக்கு FD மாதிரி நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்டா. அதுவும் எந்த ஒரு லாகின் இல்லாம UPI மூலமா ஆட்டோ சேவிங்ஸ் பண்ணிக்கலாம்டா. அது மட்டும் இல்ல, உனக்கு எந்த ஒரு அவசர தேவைன்னு வைய, உடனே அமௌண்ட் வித்ட்ரா பண்ணிக்கலாம்டா.
அண்ணே, என் அறிவு கண்ணை திறந்துட்டீங்கண்ணே. இனிமே நானும் இந்த திருடுறதெல்லாம் விட்டுட்டு பட்ஜெட் ஆப்ல சேமிக்க போறேனே.
ஏய் தம்பி, ரொம்ப சந்தோஷம்டா. அதுக்கு தேவையான ப்ரொசீஜர்லாம் அண்ணன் சொல்றேன், கேட்டுக்க. பட்ஜெட் ஆப்ல சேவிங்ஸ் பண்ணுங்க. Daily ₹51. SBI and ICICI bank Suraksha ஃபண்ட்ல இருந்து பட்ஜெட் கொடுக்கும் உங்களோட FD returns எந்த ஒரு லாகின் இல்லாம UPIல ஆட்டோ சேவிங்ஸ், அப்புறம் உங்க பணத்தை வித்ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கே பட்ஜெட் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.